Taste Daily.
தர்காவை எடுக்கணும் அப்படின்னு H. Raja சொல்றான். ஒரு பார்ப்பனன் வந்து எவ்வளவு தைரியமாக, ஒண்ணும் இல்ல தர்காவை எடுத்துருங்க, நம்ம ரெண்டு பேரும் சகோதரர்களா இருக்கலாம் அப்படின்னு வெளிப்படையா சொல்றான். அவன் யாரோ ரோட்ல போறவன் இல்ல, அவன் ஒரு மிக முக்கியமான பதவியில் இருக்கிற அயோக்கியன். முருகு அப்படின்றா கோழி, கோழின்னா கோழியைத்தான் வெட்டி ஆட்டை வெட்டி எவ்வளவு பாடல்கள் இருக்கு, குறுந்தொகையில் இருக்கு. ஆட்டை வெட்டி ஆட்டு குட்டியை வெட்டி முருகனுக்கு சமைக்கிறார். பெரியார் சொல்றாரு, வேற வழி இல்லாம பாப்பானுங்களை கொன்னாதான் இந்த மாதிரி விஷயம் தடுத்து நிறுத்தப்படும்னா நான் என்ன செய்யறது? அவன் இப்ப வந்து இஸ்லாமியர்கள் தான் ரொம்ப பொறுமையா இருக்கும். இவனுங்க எவ்வளவு நீ வந்து கலவரம் பண்ணு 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 பண்ண மாட்டேன்றானே இவன் தவிக்கிறான். அவன் பண்ணாதான் ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கலாம், அங்க ஒரு 100 பேரை சாகடிக்கலாம். சேம் அதே மாதிரி குஜராத் மாதிரியே தான் ஒரு நிலவரத்தை எடுத்துன்னு வரணும்னு இவங்க அஜெண்டா. பாண்டே மாதிரி ஆட்கள், இந்த H. Raja மாதிரி ஆட்கள், அவங்களோட இன்னைக்கு சேர்ந்து இருக்கிற இந்த seeman மாதிரி ஆட்கள்லாம் அதை நோக்கித்தான் போயிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்க சொல்றது போல கலவரத்தை இந்த தமிழ்நாட்டில் கலவரத்தை தூண்டிட முடியுமா?
இவ்வளவு காலத்துக்கு இவ்வளவு அயோக்கியத்தனங்க நடக்கிறதுக்கு இந்த திராவிட கழகம் சரியில்லை, இந்த பெரியார பரப்புல இந்த அயோக்கியர்கள் என்னென்ன செஞ்சுட்டு இருக்கானுங்க, எப்படி மடைமாற்றம் செஞ்சிருக்காங்க. உடனே அந்த திராவிட கழக தலைமை திட்டமிடுது பெரியார்கிட்ட இருந்து திசை திருப்பது. திராவிட கழக தலைமை பெரிய மடமாற்றம் செஞ்சிருக்குது பெரியார் இருந்து போறது. அதாவது அவனுங்களுக்கு எது கிடைக்குதோ அதை பிடிச்சுப்பாங்க. velu prabhakaran கிடைச்சா இவனை வச்சுட்டு ஒரு 4 வருஷம் ஓட்டுவான். இவனுக்கு வந்து அயோத்தி மாதிரி இப்ப அங்க வந்து மூணு, இங்க வந்து ஒரு விதை இருக்கு, இங்க பெரியார் அப்படிங்கிற ஒரு பெரிய விதை இருக்கு, அந்த மாதிரி ஒரு அது ஒரு நெட்வொர்க் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கலவரத்தை திட்டமிட்டு நடத்துவதற்கு தான் இந்த மாதிரி இந்த seeman மாதிரி அயோக்கியர்களை வளர்க்குறாங்க.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பெரியாரியவாதி திரு velu prabhakaran அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா? தொடர்ச்சியாக இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ வந்து மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாகிட்டு இருக்கு. ஒரு வாரத்துக்கு மேலேயே அது வந்து எல்லா டிபேட்லையும் நம்ம பேசிட்டு இருக்கோம். அவங்க தரப்புல, அதாவது ஆதரவு கொடுக்கக்கூடிய தரப்புல, கோயில் எங்களுக்கு வந்து உரிமை அது, நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், கந்தன் மலை அது, சிக்கந்தர் மலையிலன்னு சொல்லக்கூடிய தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அசைவம் படைக்கக்கூடாத ஒரு இடம், இது இங்கே போயிட்டு வந்து நீ அசைவத்தை கொண்டு வர்றது எங்களுடைய மனசை புண்படுத்துன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. H. Raja கூடுதலாக என்ன சொல்றாருன்னா, அயோத்தியில எப்படி நடந்ததோ அதே மாதிரி தான் நாங்கள் இதை பார்க்குறோம், இதை அடுத்த அயோத்தியை நாங்கள் பார்க்குறோன்ற அளவுக்குலாம் பேசுறாங்க. இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையும் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ரொம்ப வேதனையான ஒரு இதுதான் நிகழ்வு. அதாவது இந்த மக்கள் மிக மிக காட்டுமிராண்டிகளாக இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதோடைய உலகத்துக்கு வெளிச்சம் போடுது. முன்ன ஒரு கூட்டம் நடந்தா ஒரு போட்டோ தான் எடுப்போம், எவனோ உலகமே பார்க்குது. ஒரு மலையில இருக்கிற ஒரு தர்காவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மரக்காரன் எவ்வளவு அயோக்கியத்தனமும் எவ்வளவு அறியாமையும் மூடத்தனமும் இருந்தா, இல்ல வெறும் அறியாமையும் மூடத்தனமும், இதுல ஒரு அயோக்கியத்தனமும் சேர்ந்து அந்த தர்காவை எடுக்கணும் அப்படின்னு H. Raja சொல்றான். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பார்ப்பனன் வந்து எவ்வளவு தைரியமாக, அதாவது வந்து ஒண்ணும் இல்ல, தர்காவை எடுத்துருங்க, நம்ம ரெண்டு பேரும் சகோதரர்களா இருக்கலாம் அப்படின்னு வெளிப்படையா சொல்றான். அது வந்து ஒரு 500 வருடங்களாக அதற்கு மேலாக இருக்கிற ஒரு தர்கா. அந்த தர்கா இப்போ ஒரு தெருவுல ஒரு தர்காவும் கோயிலும் இல்லையா, பக்கத்துல பக்கத்துல ஒரு தெருவுல இருக்கும்போது ஒரு மலையில 500 ஆண்டுகளுக்கு முன்பு வச்ச ஒரு தர்காவை இன்னைக்கு எடுக்கணும் அப்படின்ற எடுத்த பிறகு நாம வந்து சகோதரர்களா இருக்கலாம் அப்படின்னா அவன் எவ்வளவு ஒரு நயவஞ்சகனா இருப்பான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அவன் யாரோ ரோட்ல போறவன் இல்ல, அவன் ஒரு மிக முக்கியமான பதவியில இருக்கிற அயோக்கியன். அவன் வந்து சொல்றான், என்ன அர்த்தத்துல சொல்றான், எடுத்துரு அப்படின்னா 4 இஸ்லாமியர்கள் வந்து இவனை தாக்குவான். எடுத்துட்டா எடுக்க முடியுமா? எடுத்துட்டா சுமூகமா எடுக்க தான் முடியுமா? எடுக்கவே முடியாத ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துருங்க. அப்ப என்னன்னா இவர்கள் இஸ்லாமியர்களை இன்னும் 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 தூண்டுகிறார், தூண்டுறான். அதாவது வன்முறைய அவனை வன்முறையாளனா மாத்துறதுக்கு இவனுங்க திட்டம் போடுறான், மீண்டும் மீண்டும் தூண்டுறான். எவ்வளவு நாள் அவன் என்னென்னமோ அடி அடிக்கிறான், அவன் எவ்வளவு பொறுமையா இருக்கான். அவன் ஏன்னா இவன் தூண்டி தூண்டி இவனுக்கு தெரியுது, அவனை தூண்டி தூண்டினாதான் அவன் ஒரு குண்டு போடுவான். எவனாவது ஒருத்தன் சும்மா இருப்பான், என்ன மாதிரி ஆளே ஒரு ஆத்திரம் வருது அப்படின்னும் போது அந்த மதத்துக்காரன் எவ்வளோ அறியாமையில் இருக்கிறவன் இவ்வளவு சொன்னா நாளைக்கு ஒரு குண்டை போடுவான். இவனுக்கு இந்த அயோக்கியங்களுக்கு ஒண்ணும் இல்லை. இதை மாதிரி முன்னாடி நின்று பொறுக்கிங்க, இந்த பொறுக்கிங்க சுயநலமிக்க பொறுக்கிங்களுக்கு 100 போலீஸ் இருக்கு. அவன் அவன் வீட்டுக்குள்ள உட்காந்துருப்பான், இல்லைன்னா வண்டியில வந்தா கூட முன்னாடி ஒரு போலீஸ் பின்னாடி ஒரு போலீஸ் வருது. ஆனா இதுல பாதிப்பு இவனுங்க சேஃபா இருப்பான். ஆனா நடக்கிற கலவரத்துல யார் பாதிக்கப்படுவான்? மக்கள் பாதிக்கப்படும். அதனால மிக மிக காட்டு மிராண்டித்தனமான அயோக்கியத்தனமான மக்கள் வந்து இவ்வளவு மடையர்களா மூடர்களா, இவ்வளவு நவீன காலத்துல செல்போனை இவ்வளவு பயன்படுத்துறான், ஆனா போயிட்டு அந்த கோயிலுக்கு அங்க ஏதோ ஆடு வெட்டினாங்கன்னு இவ்வளவு கூட்டம் கூட்டுத அயோக்கியத்தனங்கள். முருகன் முருகு அப்படின்னாவே கோழி அப்படின்னு தாங்க பொருள், கோழி என்றுதான் பொருள். அது வந்து முருகு என்றால் அழகுன்றான்ல, அது பின்னாடி வரும். ஆனால் முருகு அப்படின்றால் கோழி. கோழின்னா கோழியைத்தான் வெட்டி ஆட்டை வெட்டி எவ்வளவு பாடல்கள் இருக்கு, குறுந்தொகையில் இருக்கு. ஆட்டை வெட்டி ஆட்டு குட்டியை வெட்டி முருகனுக்கு சமைக்கிறாங்க. நம்மளுடைய இது என்ன? நம்ம அந்த காலத்துல இருந்து நம்ம படைகள் வந்து முருகனுக்கு அவன் வந்து வள்ளியை கல்யாணம் பண்ண எவ்வளவு இருக்கு, குரத்திய கல்யாணம் பண்ணுகிறான். குரத்தி வந்து என்ன சாப்பிடுவான் இல்லையா? அதனால எல்லாமே இட்டுக்கட்ட பொய்யில இங்க வந்து பெரியாரை பரப்பாததுனா வந்த வினை, பெரியாருங்கிற ஒரு மகத்தான ஒரு தடுப்பூசியை இந்த அயோக்கியர்கள் தர மறந்துட்டாங்க.
இல்ல, இப்ப அது தர்காவை எடுத்துட முடியுமான்னு கேக்குறீங்கல்ல, அந்த கேள்வி நம்ம அயோத்தியிலையும் வைக்கலாம்ல. பாபர் மசூதி இடிச்சிட முடியுமான்னு சொல்லிட்டு டைம் தான் 92 இடிச்சாங்க. நீங்க அயோத்தி கோயிலை கட்டிட்டாங்க, ராமருக்கான கோயில் கட்டிட்டாங்க. இது சாத்தியமான விஷயம் தானே இங்க தமிழ்நாட்டிலையும்?
தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு இவனுக்கு முடியாது. அதாவது அந்த அளவுக்கு முடியாது. அதாவது இங்க வந்து ஒரு உணர்வு இருக்கு. அதாவது இன்னொரு கோயில பொறுக்கிங்க, சில ரவுடிங்க இதெல்லாம் திட்டமிட்டு பண்ணாலும் இங்க இருக்கிற ஒரு அரசாங்கமாகட்டும் அது வந்து வெளிப்படையா அதுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்காது. அத அரசாங்கம் வந்து அப்படியே பெரியாரை முழுமையா வாங்கிக்கிட்டு பெரியாரை முழுமையா இங்க வந்து அவனுங்க பரப்பல, அந்த பெரியார் கொள்கைகளை இவனுங்க வந்து அங்கீகரிக்க மாட்டாங்கன்னாலும் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடத்துவதற்கு பெரும்பாலான மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க, பக்தர்களே. அது பெரும் கலவரத்துல முடியும். அப்படி ஒரு விஷயம் நடந்தா அப்ப என்ன நினைக்கிறோம் நாங்கன்னா,
இல்ல, அந்த கலவரம் உண்டாக்க கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க சொல்றாங்க. நீங்க வந்து நாங்க இந்த ஒரு பாரம்பரியத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரோம், சைவ கடவுள் இருக்காரு, இன்னும் சொல்ல போனா முருகர் கோயில் தான் அங்க தொன்மையான கோயில் வேற சொல்றாங்க. இடையில வந்தவர் தானே சிக்கந்தர். அந்த அந்த நீங்க எடுத்துட்டு உங்களுக்கு தனியான இடத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லையேன்னு சொல்றாங்களே, இது நல்ல விஷயம் தானே இது?
இடையில வந்த இப்படி நீ எத்தனை கோயில இப்படி ஒண்ணுன்னா சொல்லிட்டு இருப்ப, உன்னுடைய திட்டம் என்ன? நாடு பிச்சைக்கார நாடு, அயோக்கியத்தனமா உலகம் முழுக்க என்ன எந்த இடத்துல போயிட்டு இருக்கிறான்? சீனாக்காரன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? அமெரிக்காக்காரன் உங்களை வந்து ஏலியன்ங்கிறான். மிகப்பெரிய அவமானம். மனிதன் கூட சொல்லலாம் உங்களை. அவன் சொல்றான், இந்த ஏலியன்களை முதல்ல வெளியே அனுப்புறான். என்ன உங்களை பற்றி பெரியார் சொல்றது மிகச்சிறந்த இது. அதாவது இன்ப தேன் வந்து பாயுது காதிலே நீ பாட்டு எழுதியிருக்கிறடா, என்ன இது தேன் கொட்டுதுரா காதுல, மற்ற நாட்டுல போய் உன் நாட்டை பத்தி கேட்டா சும்மா இங்கிருந்து பாடிட்டா போதுமா? அதான் பெரியார் கேட்கிற, இங்கிருந்து செந்தமிழ் நாடு எனும் போது இல்லை, இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அன்றைய இங்க பாடிட்டா பாட்டுல போதுமாடா, செயல்ல வெளிநாட்டுல ஒன்றும் மிக கீழ்த்தரமா காட்டு. இந்த கும்பமேளாவை பார்த்தா என்ன நினைப்பான்? இன்னைக்கு ஆப்பிரிக்காவில இது மாதிரிலாம் நடக்கிறது இல்லை. இருந்தா கூட நாமே ஆப்பிரிக்கா அந்த குரங்குங்களை பாக்குற மாதிரி ஆப்பிரிக்கர்களை பார்த்து பாடுறா இன்னும் இப்படி இருக்கிறாங்க. இதே நிலைமை தானே இந்த கும்பமேளாவை பார்த்தா, இந்த மலையில நேற்று நடந்த இந்த போராட்டத்தை பார்த்தா வெளிநாட்டுக்காரங்க. மனிதன் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கான், எங்கேயோ போயிட்டு இருக்கான். மதத்தை மறந்து கடவுளை மறந்து. சீனா இவ்வளோ பெரிய நாடாக வளர்ந்து இருக்குது. சும்மா ஒரு 50-100 வருஷத்துக்குள்ள இன்னைக்கு அமெரிக்காவே திகிலடைய வைக்குது. உலகத்தையே வியப்புக்கு ஆழ்த்துது அவங்களோட கண்டுபிடிப்பு. இப்ப அப்படி ஒரு நாடு, கடவுள் இல்லைங்கிற நாடு, கடவுளை மறந்த ஒரு நாடு. இந்த நவீனத்துல இந்த அயோக்கியர்கள் இப்படி நான் எடுத்துடலாம் முடிச்சிடலாம் அப்படின்னு அயோத்தியில செஞ்ச மாதிரி நீங்க செய்ய முடியாது. புரியுதுங்களா? அந்த இங்க வந்து பாப்பானே அதுக்கு யோசிப்போம். அப்படி ஒரு நிலைமை வந்தா பெரியார் பெரியார் சொல்றாரு, வேற வழி இல்லாம பாப்பானுங்களை கொன்னாதான் இந்த மாதிரி விஷயம் தடுத்து நிறுத்தப்படும்னா நான் என்ன செய்யறது அப்படிங்கிற நல்லா புரிஞ்சுக்கணும். இதை வந்து திராவிட பெரியார் திராவிட கழகம் செய்ய தேவையில்லை, திமுக செய்ய தேவையில்லை. புதிய புதிய இளைஞர்கள் வருவோம், புதிய புதிய இளைஞர்கள் வருவோம். அவன் வந்து இந்த திராவிட கழகத்துக்காரன் மாதிரியோ இந்த பெரியாரிஸ்டுங்கள் மாதிரியோ பம்ம மாட்டான். அடுத்து அடுத்து வர்றான். என்னை போல நான் திராவிட கழகத்துக்கு கூட்டமோ அந்த கட்சியோ எதுவும் கிடையாது. ஆனால் நான் என்னால முடிந்த அளவுக்கு எப்படி ஒரு தனி மனிதனா பரப்பணும், இது மாதிரி ஒரு பல லட்சக்கணக்கில் ஒரு 10 வருஷம் இல்லை 20 வருஷத்துலயாவது வருவோம். உங்களெல்லாம் அடிச்சு இதே வேலையை நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரே ஒரு குருத்து இருக்காது, பார்ப்பன குருத்து இருக்காது. நீங்கள் அடித்து நொறுக்கப்படுவீங்க. அதனால பார்ப்பனர்களுக்கு ஒன்று சொல்றேன், இது மாதிரி அயோக்கியர்களை, எச் ராஜா மாதிரி அயோக்கியர்களை, பாண்டிய மாதிரி அயோக்கியர்களை இந்த மாதிரி விஷயத்திலிருந்து நீங்க உங்களை எல்லாம்
இல்ல இல்ல எல்லா நீங்க பார்ப்பனர் பார்ப்பனர் பொத்தாம்பதோ சொல்றீங்க, எல்லா பிராமணர்களும் இதை விரும்ப மாட்டாங்கன்றது நமக்கே தெரியும். செய்யக்கூடிய சிலர் அரசியல் நோக்கத்துக்காக செய்யறாங்கன்ற மாதிரி தான் குற்றச்சாட்டுன்னு வைக்கிறாங்க. குறிப்பிட்டு அவங்கள பேசாம ஏன் ஒட்டுமொத்த சமூகத்தையும் நீங்க இழுக்கிறீங்க?
இல்ல பார்ப்பனியம் அப்படின்ட்டுதான். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இந்த பிராமணிசம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வச்சிருக்காங்கல்ல, அவன் வந்து இந்த ஜாதியா இவங்களை பிரிச்சுதான் வைக்கணும், இவனுங்களை தாழ்வுபடுத்தி தான் எப்படி நீங்க பாக்குறீங்க? இளையராஜா அவர்கள் உள்ள போனா இந்த அயோக்கியங்க, சட்டம் இல்லாத அயோக்கியனுங்க, நாத்தம் பிடிக்கிற அயோக்கியனுங்க வந்து ஐயம் இளையராஜாவை வந்து நிறுத்துறான். நீங்க அங்க நில்லுங்க, இது உலகத்துல எங்கேயாவது நடக்குமா? அப்படிப்பட்ட இழிவுகளை நடத்தி கொண்டிருக்கிற பார்ப்பனியம் அந்த இந்த மாதிரி விஷயத்துலதான் அந்த கடவுளை இவன் உயிரோட வச்சிருக்கான். அதாவது ஒட்டுமொத்த பார்ப்பனியம் எதிராக வாங்க. டி.எம். கிருஷ்ணா எப்படி வர்றாரு? டி.எம். கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு மகத்தான ஒரு பார்ப்பனன் மிகப்பெரிய புரட்சியாளர் மாறுறான்ல, லுங்கி கட்டின்னு வர்றான், பெரியாரை பத்தி பாட்டு பாடுறான், புரியுதுல ஒரு பார்ப்பனருக்கு. அப்படிப்பட்ட பார்ப்பனர்கள் வரணும். நீங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பார்ப்பனர்கள் உதவி இல்லாமல் இங்க வந்து சமூக மாற்றத்தை செய்ய முடியாது. சும்மா நாங்க சொல்லலாம், ஆனாலும் அவர்கள் விரும்பணும் இப்படிப்பட்ட ஒரு சமூக மாற்றத்தை நம்ம செய்யணும்னு ஒட்டுமொத்த பார்ப்பனர்கள் வரணும். அப்படி வரலன்னா அப்படி பேரழிவு நடக்க போறதுல அது அவங்களும் அதுல சேருவாங்க.
சரி, இப்போ இந்த விவகாரத்தை, திருப்பரங்குன்றம் விவகாரத்துல தமிழக அரசு மேலதான் பல பத்திரிகையாளர்களும் அரசியல் விமர்சனம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்க ஒழுங்கான முறையில நடவடிக்கை எடுத்திருந்தா நீங்க இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசா இருக்காதுன்ற மாதிரி நீங்க எப்படி அதை அணுகுறீங்க?
இல்ல, அரசு இப்படிப்பட்ட கலவரத்தை விரும்பாது. அது எந்த அதாவது பாஜக அரசை தவிர ஒரு அதிமுகவே ஆண்டாலும் இப்படிப்பட்ட கலவரத்தை விரும்பாது. அதையும் மீறி இங்க ஒரு மகத்தான ஒரு சதி நடக்குது, புரியுதுங்களா? இங்க ஒரு கலவரம் தேவைப்படுது இவனுக்கு வந்து அயோத்தி மாதிரி. இப்ப அங்க வந்து மூணு, இங்க வந்து ஒரு விதை இருக்கு, இங்க பெரியார் அப்படிங்கிற ஒரு பெரிய விதை இருக்கு. அந்த மாதிரி ஒரு அது ஒரு நெட்வொர்க். நான் அதனால அப்படிப்பட்ட ஒரு கலவரத்தை திட்டமிட்டு நடத்துவதற்கு தான் இந்த மாதிரி இந்த seeman மாதிரி அயோக்கியர்களை வளர்க்குறாங்க. பணம் கொடுத்து வளர்க்கறதுக்கு இப்ப வந்து அதுதான் காரணம். ஏன்னா பெரியாரை அழித்தால் மூட நம்பிக்கைகளை வளர்வதற்கு இருக்கிற தடுப்பை ஒழிச்சிடலாம். நம்ம நினைச்சதெல்லாம் வந்து ஆடு வெட்டிட்டான், இதை இது பண்ணலாம், இது பெரிய கலவரமா ஆகும். இவன் திட்டமிடலாம், இவன் பண்ணி எடுத்து போயிட்டு கூட வெட்டலாம் அங்க, ஏன்னா அங்க தூக்கி போட்டு வருவான். இவர்கள் அது ரொம்ப மக்கள் விழிப்பார். இங்க நடப்பது ஒரு அயோக்கியத்தனம், அற்பத்தனம், உலக முன்னேற்றத்துல நாம கவனம் செலுத்தணும்.
இல்ல, இந்த விவகாரத்துல அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு நீங்க ஒன்று கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திமுக அரசு வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா செயல்படுது, அதாவது இந்த குற்றம் சாட்ட சொல்றாங்க இல்லையா, திருப்பரங்குன்றம் தர்கா அவங்களுக்கு ஃபேவரா செயல்படுது. அதுக்கு காரணம் வந்து அரசியல் லாபத்துக்கு, ஓட்டு லாப அரசியலை இப்போ இது பண்றதுக்காக, கன்சிடரேட் பண்றதுக்காக பண்றாங்கன்ற மாதிரி அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, கலவரத்தை தூண்டி மக்களை வந்து பிரித்தாளக்கூடிய வேலை செய்யறதா சொல்ல வரீங்களா? ரெண்டுமே முரண்பாடா இருக்கு. அப்ப யார் மேலதான் தப்புன்னு ஒரு கேள்வி வரும்ல.
அதாவது நீங்க அந்த பார்வையை நல்லா புரிஞ்சுக்கணும், உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்.
ம் ம்
பாஜக வந்து ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கு இது திட்டமிடு. அப்ப திட்டமிடும் போது அதை வந்து சமாதானப்படுத்தணும்னு ஒரு அரசு முயற்சிக்கும் போது இவன் என்ன பண்றான், அடுத்து யார் எதிரியோ அந்த இஸ்லாமியனை எதிரியா நினைக்கிற பாஜக இவன் அவன் மறுபடியும் இந்துக்களுக்கு ஒரு இந்துக்களுடைய உணர்வுகளை தூண்டுவதற்கு பாத்தீங்களா, அரசாங்கம் கூட வந்து இஸ்லாமியர்களுக்கு தான் துணையா இருக்கு, அதனால நாம தனியா விடப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ம் ம்
ஆனால் பெருவாரியான ஓட்டுகள் இந்துக்கள் இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை எந்த அரசாங்கமும் எடுக்காது. இவர்கள் மத துவேஷத்துக்கு என்னென்ன சான்றுகளை எடுக்க முடியுமோ அதை எடுக்கிறாங்க.
இல்ல, நீங்க சொன்னது போல திமுக கட்சியில் இருக்கக்கூடிய 90% இந்துக்கள் இங்க தான் இருக்கிறாங்கன்ற மாதிரி முதல்வரே பேசுறாரு. அப்படி இருக்கும்பொழுது எப்படி இந்துக்கள் எதிராக அவர் செயல்படுவார்ன்ற கேள்வியும் நமக்கு அடிப்படையில இருக்கு.
செயல்பட
இப்ப நீங்க சொல்றது போல கலவரத்தை இந்த தமிழ்நாட்டுல கலவரத்தை தூண்டிட முடியுமா?
தூண்ட முடியாது. அதாவது அவன் இப்ப வந்து இஸ்லாமியர்கள் தான் ரொம்ப பொறுமையா இருக்கும். இவனுங்க எவ்வளவு நீ வந்து கலவரம் பண்ணு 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 பண்ண மாட்டேன்றானே இவன் தவிக்கிறான். அவன் பண்ணாதான் ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கலாம், அங்க ஒரு 100 பேரை சாகடிக்கலாம். சேம் அதே மாதிரி குஜராத் மாதிரியே தான் ஒரு நிலவரத்தை எடுத்துன்னு வரணும்னு இவங்க அஜெண்டா. அந்த அஜெண்டாவுக்கு தான் இந்த அயோக்கியர்கள் இந்த வேலை பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த பாண்டே மாதிரி ஆட்கள், இந்த H. Raja மாதிரி ஆட்கள், அவங்களோட இன்னைக்கு சேர்ந்து இருக்கிற இந்த seeman மாதிரி ஆட்கள்லாம் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி ஒரு கலவரம் இங்க நடக்கவும் விட மாட்டாங்க மக்கள்.
இல்ல, இப்ப நான் அவங்களுக்கு சார்பா கேட்கறேன்னு நினைக்க வேணாம். இருந்தாலும் என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ பாஜக தரப்புல இல்ல இந்துத்துவாக்கள் தரப்புல ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க, சரிங்களா? அது தப்பா சரின்றதுலாம் ரெண்டாவது விஷயம். ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, அவங்க ஏதாவது ஒன்று சொன்ன உடனே நீ கலவரத்தை தூண்டுற, நீ வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக செயல்படுற, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக செயல்படுறன்னு ஒரு முத்திரை குத்துறது சரியான அணுகுமுறையா அது?
கண்டிப்பா. ஏன்னா எப்படி வந்து நீங்க நல்லா யோசிச்சுங்க, கோயில்களை கடவுள்களை கைப்பற்றித்தான் பார்ப்பனர்கள் இவ்வளவு இந்த மண்ணின் மக்களை வீழ்த்தினார். அதாவது இந்த மக்கள் அவ்வளவு மூடர்களாக இல்லைன்னா அதீத கடவுள் பக்தி மிகுந்தவர்களாக இருக்கும்போது அந்த கடவுளுடைய பாஷை எங்களுக்கு தெரியும், அந்த கடவுள நாங்க பார்த்திருக்கிறோம், இப்படிலாம் சொன்னா இவனுக்கு வந்து நம்பிட்டாங்க. ஓகேங்களா? அப்படித்தான் பார்ப்பனர்கள் சமூகத்தின் மேல் பெரிய ஆதிக்கம் செலுத்தினார். அதே ஆதிக்கத்தை இன்று அரசியல் கட்சி கைப்பற்றி இந்த மூட நம்பிக்கைகளை வைத்து, இந்த இறைவனை வைத்து, இந்த வழிபாடுகளை வைத்து ஒரு பார்ப்பனியம், அதே அந்த பார்ப்பனியம் அரசியலுக்கு மாறும். நவீன காலத்துல ஆதி காலத்துல மன்னர் கீழே இருந்தானுங்க. மன்னரையும் இவனுங்களோட நேற்று கனவுல கடவுள் வந்தாரு, உன்னை வந்து அங்க கோயில் கட்ட சொன்னாரு, அப்படி கட்டினேன்னா உனக்கு வந்து இனிமேல் எல்லாமே வெற்றின்னு சொன்ன இப்படி எல்லாம் தான் போய் பேசி எல்லாமே இவனுக்கு வந்து பாவம். இந்த பார்ப்பனர்களை உற்று பார்க்கிற அறிவாளிகளுக்கு உங்களை பார்த்தா எங்களுக்கு பிச்சைக்காரன் மாதிரி தோணும். பிச்சை எடுக்கிறவங்க கூட ஐயா அம்மா, நீ வந்து சூழ்ச்சி பண்ணி சதி பண்ணி அடுத்த ஒரு மனிதனையே மடையனாக்கி நீ அதுல அவனுடைய உழைப்புல நீ சம்பாதிக்கிற அப்படிங்கிறத நீங்க பார்ப்பனர்கள் இனிமேலும் ஞாபகம் வச்சுங்க. நவீன காலத்துல இப்படிப்பட்ட அடுத்தடுத்து இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ண முடியாது. அதே அந்த பார்ப்பனியம் எப்படி கடவுளை கைப்பற்றி அந்த காலத்துல ராஜாக்களையும் வீழ்த்தியதோ அதே மாதிரி இந்த காலத்துல அதே கடவுள், அதே மூட நம்பிக்கைகள், அதே மதம், இதை கைப்பற்றி ஒரு மதம் வளர்ந்தது.
சரி, இப்ப இந்த விவகாரத்துல அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
ரொம்ப தீவிரமான ஒரு மத நல்லிணக்கத்தை இவர்கள் போதிக்கணும். அந்த மத நல்லிணக்கத்தை போதிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரே மெட்டீரியல் பெரியார். பெரியாருடைய பகுத்தறிவு மட்டும்தான், பெரியாருடைய கடவுள் இல்லை என்ற மறுப்பு மட்டும்தான் இங்க இருக்கிற மக்களை இன்னும் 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 பண்படுத்தும். பண்படுத்தும் போது இப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல மக்கள் ஈடுபட மாட்டாங்க. நான் ரவுடி ஈடுபடுவான், அவன் கண்டுபிடிக்கப்படும். மக்கள் இதுல இருந்து விலகி இருக்கணும். மக்கள் விலகி, மக்கள் வந்து தெளிவாக கடவுள் என்பது இருக்கிறானோ இல்லையோ, ஒரு தெருவுல ரெண்டு கோயில் இருக்கிற மாதிரி அங்க மேல இருக்குது அப்படின்னு விட்டுற வேண்டியது. இதுக்கு அழகா பதில் சொல்ல முன்ன இருந்தா seeman கரெக்டா பதில் சொல்லியிருப்பார். இப்போ என்ன சொல்றாருன்னா, மலை எல்லா மலையுமே தமிழன் தான், அது மாதிரி ஏதோ ஒரே ஒரு ஸ்டேட் தமிழந்து தான். ஏன் என்ன இது ஒரு என்ன பதில், ஒரு தீர்வு சொல்லணும்ல. இதுல நீ வந்து இந்து மக்களோ இதுல வந்து இந்த மாதிரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடக்கூடாது, இது வந்து தவறு, இஸ்லாமியர்கள் நம்முடைய சகோதரர்கள் தான், இது வந்து அப்படி இப்போ விஷயமா யோசிக்கிறான். ஏன் அப்படி சொன்னா ஒருவேளை நம்மளுக்கு இந்துக்கள் ஓட்டு போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு இல்ல. இப்ப
எப்படி வந்துச்சு? இப்போ நீ பெரிய இன்னைக்கு election பை election result போயிட்டு இருக்குது. பெரியாரை பற்றி ரொம்ப கடுமை விமர்சனம் நீங்களே கூட தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஓட்டை பார்த்தா கடந்த காலத்தில் 10,000 ஓட்டு வாங்கினாங்க, இன்னைக்கு பார்த்தா 15 16ன்னு போய்கிட்டே இருக்குல்ல. வளர்ச்சி தானே இது? எங்க விழுந்தாங்க அவங்க?
அதாவது யாருமே நிக்கல, புரியுதுங்களா? நீ அப்படின்னா இதுல ஜெயிச்சிருக்கணும். உண்மையிலேயே உன்னுடைய எழுச்சி மிக்க பேச்சு, உன்னுடைய பெரியார் மேல நீ வைக்கிற குற்றங்கள்லாம் சரின்னு பொதுமக்கள் உணர்ந்திருந்தா, அதான் பொதுமக்கள்னா ரொம்ப ஷார்ப்பானவங்க. நீ சரியானதை பேசினா புரிஞ்சுப்பான். நீ பேசுனதே ஒரு துக்கடா. நீ இருந்த உண்மையில இருந்த இடத்த விட்டுட்ட. இந்த இடம் அதிமுகவுடைய ஓட்டு, பாஜக ஓட்டு, இன்னும் எத்தனையோ ஓட்டு, இந்த யாருக்கு போடுறதுன்னு தெரியாம போடுற ஓட்டு இப்படிதான் வாங்குமே தவிர, இதே அடுத்த வாட்டி நீங்க பாருங்க, இதே தொகுதியில அவன் 3000 ஓட்டுக்கு மேல வாங்க மாட்டான். நீங்க யோசிச்சு பாருங்க. விஜய் உடைய
இல்ல, அப்படி நீங்க கணக்கு பண்ணா கூட அவருக்கு 10,000த்துல ஒரு 5,000 6,000 கணக்கு பண்ணா கூட ஒரு 6,000 ஓட்டுகள் பெரியாருக்கு எதிராக விழுந்த ஓட்டுகள்னு புரிஞ்சுக்கிறதா?
மூடர்கள் தானே. அதாவது அந்த காலத்துல மடையனுங்க இருக்கிற இவ்வளவு பெரிய இடத்துல எவன் என்ன பேசுறான் ஏது பேசுறான்னு புரியாத உணர்ச்சி கொந்தளிக்கிற மிக மூளையே மொத்த ஒட்டுமொத்த நான் நினைக்கிறேன் ஒட்டுமொத்த இந்தியர்கள் மூளையில ஒரு 60% மூளை வந்து கெட்டு போயிருக்கு. மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் தான் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே. நான் வெளிப்படையா நீங்க யாரை எடுத்துட்டு வந்தாலும் நான் சொல்லுவோம், இவங்களுடைய வாழ்வியலும் இவங்களுடைய அறிவியலும் பார்த்தா அப்படிதான் இருக்கு. அப்படித்தான் இருக்கிற மடையர்கள் மூடர்கள் ஓட்டு போட்டுப்பானுங்களே தவிர சும்மா விளையாட்டுக்கு போடுவாங்க. அதெல்லாம் உண்மையா இருந்தா இந்த தேர்தலில் seeman வெற்றி பெற்றிருக்கும். அதுதான் உண்மையான அவரு பெரியார் மேல வச்ச குற்றத்துக்கு ஜனங்க பதில் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, அங்க ஒரு 3 லட்சம் சொச்சம் மக்கள் இருக்கிறதாகவும் ஒரு 1.5 1.75 தான் பதிவாயிருக்கு. அந்த பதிவான ஓட்டுலேயே இப்ப இவர் இந்த அளவுக்கு வந்திருக்காருன்றது பெரிய விஷயம் தானே.
என்ன 25,000 ஓட்டு வாங்கிட்டோமே, என்ன அது? அதிமுக ஓட்டு எவ்வளவு, பாஜக ஓட்டு எவ்வளவு?
பெரியாரை பத்தி பேசியிருந்தா ஓட்டு வந்துடக்கூடாதே,
இல்ல இல்ல,
அது எந்த மண்ணுல வந்துடக்கூடாது.
அதாவது நீங்க ஒரு நல்லா புரிஞ்சுங்க, பெரியார் இருந்த காலத்திலேயே பெரியாரை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருந்தால் இந்த நாடு வேற மாதிரி ஆயிடும், புரியுதுங்களா? ஆனால் பெரியாரை பற்றி யாருக்கும் எதுவுமே தெரியாது. ஏன்னா இந்த திராவிடர் கழகம் இருக்க அந்த அயோக்கியர்கள் இருக்காங்க பாருங்க, பெரியாருக்கு பின்பு மிக திட்டமிட்டு பெரியாரை மறைச்சிட்டாங்க, கடவுள் மறுப்பை மறைச்சிட்டாங்க. அவனுங்க நினைச்சிட்டு இருக்காங்க, பார்ப்பனருக்கு என்ன கெதி நடக்குதோ அதே கெதி இந்த அயோக்கியர்களுக்கும் நடக்கும். நீங்க பாருங்க எப்படின்னா, எழுந்துக்கிற இளைஞர்கள் இருக்காங்கல்ல, ஏன்டா இவ்வளவு காலத்துக்கு இவ்வளவு அயோக்கியத்தனங்க நடக்கிறதுக்கு இந்த திராவிடர் கழகம் சரியில்லை, இந்த பெரியார பரப்புல இந்த அயோக்கியர்கள் என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க, எப்படி மடைமாற்றம் செஞ்சிருக்காங்க. திராவிடர் கழக தலைமை பெரிய மடமாற்றம் செஞ்சிருக்குது பெரியார் இருந்து போறது. அதாவது அவனுங்களுக்கு எது கிடைக்குதோ அதை பிடிச்சுப்பாங்க. velu prabhakaran கிடைச்சா இவனை வச்சுக்கிட்டு ஒரு 4 வருஷம் ஓட்டுவோம். அதே மாதிரி வேலுப்பிள்ளை பிரபாகரன் இலங்கைக்காரன் கிடைச்ச உடனே உடனே அந்த திராவிட கழக தலைமை திட்டமிடுது பெரியார் கிட்ட இருந்து திசை திருப்பதுக்கு. உடனே திராவிட கழக தலைமை சொல்லியிருக்கு, 100 100 ஆம்பளைங்களை கல்யாணம் பண்ணிக்காதவங்களை வாங்க, நான் வந்து இதை நான் நிறுவுறேன், எதை தனி ஈழத்தையே நான் வாங்கி தரேன் அப்படின்னு இங்க திராவிட கழக தலைமை 100 இளைஞர்கள் வாங்கடா கல்யாணம் பண்ணிக்காம நான் ரெடி பண்றேன்னு சொல்லி, அதுலதான் இந்த கோவை ராமகிருஷ்ணனுக்கெல்லாம் ரொம்ப லேட்டா மேரேஜ் ஆனது. புரியுதுங்களா? இவனுங்கெல்லாம் அதை நம்பி சரி சரி நம்ம கல்யாணம் பண்ணிக்காம போய் சேர்ந்துடலாம், அதெல்லாம் ஒரு மடைமாற்றம். புரியுதுங்களா? அதே நான் சொல்றேன்,
இல்ல, பெரியாரை கொண்டு வந்து சேர்க்காம தான் seeman விமர்சனம் பண்றாரா?
அது வந்து எங்களை மாதிரி ஆளுங்க. நாங்க அதை தீவிரமா வேற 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 இடத்துல பண்றோம். ஒரே ஒரு முறை நீங்க வந்து வீரமணி அவர்கள் பேசுறாரு, ஒரு பிபிசிக்கு இன்டர்வியூ கொடுக்குறாரு, உங்களுக்கு கிடைச்ச ஒரு சின்ன வாய்ப்புல கடவுள் மறுப்பை பத்தி பேசாம அவன் என்ன பேசுறாரு தெரியுங்களா? என்னது ரெஸ்பான்சிபிலிட்டி, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறத பெரியார் அதே வார்த்தையில ஐயா அவர்கள் சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் எங்களுக்கு பார்க்கும்போது இவர்கள் திட்டமிட்டு பெரியாரை அழிக்கிறார்களா, ஒழிக்கிறார்களா? பெரியாரை யாருக்கும் தெரியாம மறைச்சிட்டா இது ஒரு மடம் மாதிரி ஆயிடும்ல, அங்க நடக்கிறது ரகசியமா இருக்கீங்க, இதை பெரியார் அப்படிங்கிற ஒரு திட்டத்திலையும் திராவிட கழக தலைமை இருக்குதான்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம்.
சரி,
கடவுள் மறுப்பை பத்தி எத்தனையோ வார்த்தைகள் இருக்கு, அந்த வார்த்தைகள் பேசாம. சோ இந்த நாடு இந்த அளவுக்கு கலவரங்களும் இந்த அளவுக்கு மத மூட நம்பிக்கைகளும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இந்த 50 ஆண்டு காலத்துல மிக அதிகமா வளரும். இதை தடுப்பதற்கு பெரியார் ஒருத்தர் தான் நமக்கு வந்து விடிவு. பெரியாருடைய அறிவை கருத்துக்களை நாம் தெரிந்து, பெரியார் வந்து கட்சி இல்லை, மறுபடியும் மறுபடியும் இப்படிப்பட்ட மூடத்தனமான ஒரு நாட்டு அப்படிங்கிற ஒரு பேர்ல இருந்து நாம விலகணும்னா பெரியார் தான் நமக்கு விளக்கு.
சரி, பல்வேறு விஷயங்களை நாங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி தோழர்.
நன்றி.